கம்பம் ஆரோக்கிய அன்னை தேவாலயத்தில் ஆரோக்கிய அன்னையினுடைய 9வது ஆண்டு சப்பரப்பவனி திருவிழா திருப்பலி சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான ஆர்சி கிறிஸ்தவ பொதுமக்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருவிழா திருப்பலியிலே பங்குத்தந்தை பாரிவளன், அனுமந்தன்பட்டி பங்குத்தந்தை பிரான்சிஸ் சேவியர், வத்தலக்குண்டு பங்குத்தந்தை மற்றும் அருட்தந்தையர்கள் கலந்து கொண்டு திருவிழா திருப்பலி நிறைவேற்றினர். இதை முன்னிட்டு நடைபெற்ற ஆரோக்கிய அன்னை சப்பரப்பவனியிலே ஏராளமான ஆர்சி கிறிஸ்தவ பொதுமக்கள், அருட்சகோதரிகள், பங்கு தந்தையர்கள், பங்கு மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.